புதிய நீதி கட்சி மற்றும் ACS மருத்துவக் கல்லூரி இணைந்து மாபெரும் பொது மருத்துவ முகாம் நடைபெற்றது. குடியாத்தம் புதிய நீதி கட்சி மற்றும் ACS மருத்துவமனை மருத்துவக் கல்லூரி சார்பில் மாபெரும் பொது மருத்துவ முகாம் குடியாத்தம் அடுத்த செருவங்கி கிராமத்தில் நடைபெற்றது. இதில் புதிய நீதி கட்சியின் மாவட்ட செயலாளர் கல்வியாளர் பிரம்மா செந்தில் கலந்து கொண்டு முகாமினை தொடங்கி வைத்தார். இதில் ACS மருத்துவமனையின் சிறப்பு பல்துறை மருத்துவர்கள் கலந்து கொண்டனர். இம்முகாமில் இருதயம், காது மூக்கு தொண்டை, வயிறு பிரச்சனைகள், கண் மற்றும் மகப்பேறு மருத்துவத்திற்கான பரிசோதனை மற்றும் ஆலோசனை மேற்கொண்டனர். இதில் 30க்கும் மேற்பட்டோருக்கு இலவச மூக்கு கண்ணாடிகள் வழங்கப்பட்டது. மேலும் முகாமில் பங்கேற்ற அனைவருக்கும் இலவசமாக உணவு வழங்கப்பட்டது. இதில் பிஷப் நோவா, இந்திய குடியரசுக் கட்சியின் மாவட்ட செயலாளர் தலித்குமார், தகவல் தொழில்நுட்ப மாவட்ட செயலாளர் பாரத் பிரவீன், KV குப்பம் தொகுதி செயலாளர் மகி, மாவட்ட இளைஞரணி செயலாளர் ராஜ்குமார் உள்ளிட்ட அக்கட்சியினர் பலர் கலந்து கொண்டனர். இம்முகாமில் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த 500க்கும் மேற்பட்டோர் பங்கேற்று பயன் அடைந்தனர்.